வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம், அந்த சென்னாங்கனி கூட்டமெல்லாம் ஊர்வலம், அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த அசரக்கூடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம், ஊர்வலத்தில் ஆடி வரும் நண்டு தானங்க நாட்டியம், ஐயா மேலந்தாளம் முழங்கி வரும் வஞ்சர மீன் வாத்தியம், பாறை மீன் நடத்தி வரார் வார்த்தியம், அட நம்ம பாறை மீன் நடத்தி வரார் பார்த்தியம். அடட, இந்த பாட்டு படிச்சு படிச்சு இப்போ என் வயிறு கியான் கியான்லாம் கத்துது. மீன் நண்டுன்னொன்னே ஒரே நாக்கில் எச்சி ஊறுதே. ஆமாம், இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நண்டு குழம்பு மீன் வறுவல் எல்லாத்தையும் போட்டு தள்ளிடணும். ஆமாம். ஆச்சி ஆச்சி, உங்களுக்கு என்னாச்சு? ஒரு மாதிரி போன் பண்ணியல. ஆச்சி, உங்களுக்கு உடம்பு பரவாயில்லையா? ஆச்சி, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போகுமா? ஆச்சி, ஆட்டோ எதுவும் பிடிக்கட்டா?
எத்தனை ஆச்சி? ஆச்சி, உங்களுக்கு என்ன ஆச்சி?
ஏட்டி, எல்லாரும் வந்துட்டியலா? வாங்க வாங்க, உங்களுக்குலாம் ஒரு நல்ல செய்தி. ஆமா.
ஆச்சி, இங்க என்ன நடக்குது? நெஞ்சு வலிக்குன்னு போன் பண்ணிய, பார்த்தா உட்கார்ந்துருக்கிய.
ஏட்டி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எனக்கு நெஞ்சு வலி. இல்லை இல்லை, எனக்கு இல்லை, உங்க எல்லாருக்கும் நெஞ்சு வலி வந்துடும். ஆச்சி என்ன சொல்லுதியே? எனக்கு ஒரே பயமா இருக்கு. உங்க உடம்புக்கு எதுவும் செய்யுதா? ஆஸ்பத்திரிக்கு போவோம் வாங்க. ஏட்டி மல்லி, என் உடம்புக்கு எதுவும் இல்லட்டி, நான் நல்லா இருக்கேன். ஆமா, எல்லாரும் கொஞ்சம் இந்த பக்கம் வரியலா?
ஏன் ஆச்சி, காற்று வர மாட்டிக்கோ?
அது இல்லட்டி, ஒரு நிமிஷம் எல்லாரும் இந்த பக்கம் வாங்களேன். ஆச்சி, இதை சோகமா போன் பண்ணியல, என்னன்னு சொல்லுங்க.
ஆமா ஆச்சி, எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லிடுங்க. வீட்டில் குழம்பு கொதிக்குது, இங்கே என் வயிறு கொதிக்குது.
ஏட்டி, எனக்கும் வயிறு கியாங்கியான் தான் கத்துது. ஏட்டி, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நல்லா நண்டு குழம்பு, மீன் வறுவல், இறா தொக்குன்னு எல்லாம் வச்சு அசத்திடுவோமாட்டி.
ஆ சூப்பரப்பு. ஆ சரி சரி.
சும்மா இருங்கக்கா, நானும் கையும் உடல காலும் உடல அடிச்சு புரண்டு ஓடி வந்திருக்கோம். அவளுக்கு உடம்புக்கு எதுவும் செய்த என்னது தெரியல. அவைய பாட்டுக்கு ஏதோ பேசுதாவ, நீங்களும் அதுக்கு சால்ரா தட்டுறியலே.
ஏ ஆச்சி, உங்களுக்கு என்னதான் செய்யுது சொல்லுங்களா? மல்லியக்கா ரொம்ப பயப்படுதாவுல.
ம் ஆமா ஆமா, சொல்லுங்க, உங்களுக்கு என்ன செய்து?
ஏக்கா ஏக்கா.
அட பாபு மனுஷா.
ஏட்டி, ஆச்சி நமக்கு மட்டும் ஃபோன் பண்ணலட்டி, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணியிருக்குன்னு நினைக்கேன்.
ஐயா தம்பி.
ஏக்கா, உனக்கு உடம்புக்கு என்னக்கா செய்யுது? வாக்கா, ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
ஐயா, எனக்கு ஒன்றும் செய்யல பார்த்துக்க. உன்னைய பார்க்கறதுக்கு தான் அம்மா, உன்னைய பார்க்கறதுக்கு தான் கூப்பிட்டேன். உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
இல்லக்கா, நான் உன்னையும் நம்ப மாட்டேன். உன் உடம்புக்கு ஏதோ செய்யுது, வாக்கா ஆஸ்பத்திரிக்கு போவோம். என்னைய தனியா தவிக்க விட்டுட்டு போயிடாதக்கா.
ஏல ஏல, அழாத கிறுக்கு பையல, கண்ணத்தோட அக்கா நல்லா குத்துக்கலாட்டம் தான் இருக்கேன்.
அத்தை, உங்க உடம்புக்கு என்ன செய்யுது? நெஞ்சு வலிக்குதுன்னு போன் வந்துன்னு சொன்னாவா அப்பா?
ஐயா ராசா, என்ன பெத்த மகராசா, என் உடம்புக்கு ஒன்றும் செய்யலையா?
ஆச்சி, உங்கள் உடம்புக்கு ஒன்றும் செய்யலைனா பிறவு எதுக்கு இவ்வளவு கூட்டம்?
ஏட்டிவளா, உங்க சந்தேகத்துக்கெல்லாம் ஒரு பதில் இருக்கு, சொல்லுதேன்.
சமந்தி, உங்க உடம்புக்கு என்ன செய்யுது?
அட, எங்க அப்பா அம்மாக்கும் போன் பண்ணியிருந்தியலா?
எல்லாரும் வாங்க வாங்க.
நெஞ்சு வலிக்குன்னு போன் பண்ணியிருந்தியல, இதுவும் உடம்புக்கு செய்தா? ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போகுமா?
எல்லாரும் நல்லா தெளிவாக கேட்டுடுங்க. இப்போ நான் சொல்கிற விஷயத்தை கேட்டு நீங்கள் யாரும் நெஞ்சு வலிக்கு போயிடாதியோ. ஆமாம்.
ஆச்சி, ஒரே சர்ப்ரைஸ்க்கு மேலே சர்ப்ரைஸாக வைக்கல, என்னன்னு தான் சொல்லுங்களாம்.
ஏ இருட்டி, பசக்கட்டவளை, அவசரத்துக்கு பிறந்தவளை இரு. அதாவது இப்போ என்னன்னா, என் தம்பி மகனாகிய பாபுக்கும் அதுக்கப்புறம் சொக்கலிங்க மகளாகிய நெட்டவள்ளிக்கும் இருவருக்கும் இன்று நிச்சயதார்த்தம். ஏட்டிவளா, இதுல உங்களுக்கு சம்மதம் தானே? ஐயா ஆச்சி, இதுக்கு தான் அந்த பொய்யை சொல்லி எல்லாரும் இங்க வர வச்சியல.
அடேங்கப்பா, ஆச்சி பிளானு சூப்பர் பிளானாலாம் இருக்கு. முதல்லே சொல்லியிருந்தா நாங்கள் குளிச்சுட்டு வாங்கிட்டு எடுத்துட்டு ஒரு நல்ல சேலையெல்லாம் கட்டிட்டு வந்திருப்போம்.
ஆமாட்டி, நீங்க சேலையெல்லாம் கட்டி மினுக்கிட்டு எடுத்துட்டு வர்றதுக்குள்ள நான் வயசாகி போயிருவேன் போலயே. ஐயா ஆச்சி, என்னமோ உங்க வாயில அப்படி ஒரு வார்த்தையே வரக்கூடாது. ஏன்னு கேளுங்க, பாபுக்கும் நெட்டவள்ளிக்கும் பறக்க போற பேர குழந்தைய நீங்க எடுத்து கொஞ்சாண்டமா? ஆமா, என் பேர குழந்தைய எடுத்து கொஞ்சணும், அது என் மேல ஒண்ணு கூடணும்.
அதுக்கு என்ன, சிறப்பாக செஞ்சு விட்ருவோம்.
ஏழை தம்பி, உன்னை அவசர அவசரமா வர வச்சுட்டேன், உனக்கு எதுவும் வருத்தமா?
ஐயே எக்கா, எனக்கு இதுல என்ன வருத்தம் இருக்க போகுது?
ஐயா பாபு, உனக்கு சம்மதம் தானே?
அத்தை, பெரியவங்களா பார்த்து என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான்.
அப்புறம் என்ன, எல்லாருக்கும் சம்மதம் தான். போதும், நிறுத்துங்க. உனக்கு சம்மதமா உனக்கு சம்மதமான்னு கேட்கீங்களே, யாராவது பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு சம்மதமான்னு கேட்டீங்களா? ஐயே அக்கா, சந்தோஷமான நேரத்துல எதுக்குக்கா அப்படி கோவப்படுதியே? உனக்கு ஒன்றும் தெரியாது மல்லி, நீ அமைதியா இரு. எங்க பொண்ணு வாழ்க்கையை எப்படி பார்க்கணும்னு எங்களுக்கு தெரியும். சம்மந்தியம்மா.
என்னாச்சு சம்மந்தி அம்மா? ஏற்கனவே பேசுனது தானே?
ஆமா, ஏற்கனவே பேசுனதுதான். அப்புறம் எதுக்கு உனக்கு சம்மதமா உனக்கு சம்மதமான்னு எல்லாத்துக்கிட்டையும் கேட்கணும்? தட்டை மாத்தி விட்டுற வேண்டியதுனே. அப்படி ஓடு. நான் கூட கொஞ்ச நேரத்துல பயந்து போனேன். நல்ல நேரம் முடியறதுக்குள்ள மாப்பிள்ளை வீட்டுக்காரும் பொண்ணு வீட்டுக்காரும் தட்டை மாத்திக்கிடுங்க. அப்புறம் இன்னொன்னு, ஆடி பிறக்கிறதுக்குள்ள ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணத்தை பண்ணிடணும். ஆ சரிங்க சம்மந்தியம்மா, எனக்கு சம்மதம் தான்.
இந்தா சொக்கலிங்கம், வாங்கிக்க.
அங்கே பாரு, தட்டை மாற்றினது மாப்பிள்ளை மூஞ்சி எவ்வளோ பிரைட்டாக இருக்கு.
ஆமா, கல்யாணம்னா சும்மாவா?
<laughs> வாங்கக்கா. ஏக்கா, இது எல்லாம் ஒன்னால தான். நீ மட்டும் இல்லைன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ண முடியாமையே போயிருக்கும்.
ஏல ஏல தம்பி, அப்படி சொல்லாத, நான் விட்டுருவேனோ? என் பையன் தான் என் பேச்சை கேட்காம தண்ணி தெளிச்சு விட்டுட்டு போயிட்டான். பாபு அப்படி விட முடியுமா? இனி பாபு தான் என் வாரிசு, பாபு தான் எனக்கு எல்லாமே. முழுக்க முழுக்க பொண்ணு வீட்டு சைடும் மாப்பிள்ளை வீட்டு சைடும் எல்லா கல்யாண செலவும் என் செலவு. இது வந்து ஒரு கல்யாணம் மாதிரியே இருக்கக்கூடாது. எப்படி சொல்றது, ஒரு திருவிழா மாதிரி நடக்கணும்ல.
உன் ஆசைப்படியே நடத்திடுவோம்க்கா.
ஏல, அப்புறம் எனக்கு இன்னொரு வேண்டுகோள், இது நீங்க ரெண்டு பேருமே நிறைவேற்றணும்.
எதுவா இருந்தாலும் பரவாயில்ல சம்மந்தி, சொல்லுங்க. ஆமாக்கா, என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லு.
ஏல, பாபு உனக்கு ஒத்தைக்கு ஒரு பையன், அவனை விட்டா உனக்கு வேற யாரும் இல்லை. அதே மாதிரி நெட்டவள்ளியும் ஒத்தைக்கு ஒரு பிள்ளை, அவளை விட்டா இவளுக்கும் யாரும் இல்லை. அதனால பாபுவும் நெட்டவள்ளியும் இதே ஊர்ல தான் இருக்கணும். நீ என் கூட வந்து தங்கிரு. ஆமா, உனக்கும் வேற யாரும் இல்லை, எனக்கும் யாரும் இல்லை. உனக்குனா எனக்கு நீ. அதுக்கப்புறம் இதே ஊர்ல அவளுக்கு ஒரு வீடு எடுத்து ரெண்டு பேரையும் குடி வச்சிடலாம். நெட்டவள்ளி அப்பா அம்மாக்கு நெட்டவள்ளியும் பார்த்த மாதிரி இருக்கும், உனக்கு உன் மவனையும் பார்த்த மாதிரி இருக்கும். பரவாயில்லையாச்சி, எங்களுக்கு கூட இந்த யோசனை தோணலையே. நெட்டவள்ளி வீட்டுக்கு ஒத்தைக்கு ஒரு பிள்ளை, கல்யாணம் முடிஞ்சு வேற ஊருக்கு பெருவான்ல நாங்கள் வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். பரவாயில்லையே, ஒரே ஐடியாவிலே ரெண்டு ஒரு சங்கடத்தையும் தீர்த்து வச்சுட்டியலே.
ஏக்கா, எனக்கு உன் கூட வந்து இருக்கிறதுக்கு சம்மதம் தான்.
அப்புறம் என்ன, நாளைக்கே ஒரு வீட்டை பார்த்து விலைக்கு வாங்கிடுவோம்.
ஆனா சமந்தி.
என்ன சம்மந்தி, உங்களுக்கு ஏதாவது வேண்டுகோள் இருக்கா சொல்லுங்க, அதை நிறைவேற்றிடுவோம்.
சமந்தி, அது வந்து கல்யாண செலவை பாதி நாங்க பாத்துக்கிடுறோமே.
ஐயய்யா, அவ்வளவுதானா? இதுக்கா நீங்கள் வருத்த விட்டுட்டு இருந்தியே? சரி, கல்யாண செலவு தானே பார்க்கணும். எப்படியோ நீங்கள் எப்படியோ ஒரு 2-3 லட்சம் செலவு பண்ணுவியோ, அதை உங்கள் பொண்ணுக்கு நகையாக போட்டுருங்க. ஆமாம், நாங்கள் இவ்வளவு வேணும் அவ்வளவு வேணும்னு எதுவும் கேட்க மாட்டோம். உங்கள் பொண்ணுக்கு செய்கிறத நீங்கள் செஞ்சுக்கிடுங்க, அதுதான் உங்களுக்கு கல்யாண செலவு. சரியா? இவ்வளவு நல்ல ஒரு சம்மந்தி கிடைக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஒவ்வொரு ஊர்லேயும் மாமியார் கொடுமைலாம் எப்படி நடக்கு, ஆனால் என் மொவ ரொம்ப கொடுத்து வச்சவா. சம்மந்தி, கல்யாணம் முடிகிற வரைக்கும் தான் அவள் உங்கள் பொண்ணு, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பொண்ணு சொல்லிவிட்டேன். அப்புறம் என்ன, தட்டை தான் மாற்றியாச்சே, திடுபுடுன்னு பத்திரிக்கை அடிக்க வேலையை பாருங்க போங்க.
சரிக்கா. ஐயா பாபு, நீ ஆபீஸுக்கு ஒரு 2 மாசம் லீவு சொல்லிடுறியா?
ஐயா அண்ணாச்சி, அது எதுக்கு 2 மாசம்?
இல்லம்மா, எங்களுக்கு பெருசா சொந்தம்னு சொல்லிக்கிட்டு யாரும் இல்லை. கல்யாண வேலையை நாங்கள் ஒத்தையில தான் பார்க்கணும். அதனால தான் 2 மாசம் லீவு போட்டாதாம்மா கல்யாண வேலையெல்லாம் முடிக்க முடியும்.
என்ன அண்ணாச்சி, எங்களெல்லாம் முன்னாடி வச்சுட்டு எங்களுக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லைன்னு சொல்றியே? எங்க எல்லாரையும் நீங்க உங்க தங்கச்சியா நினைச்சி கல்யாண வேலையை எங்க கிட்ட கொடுங்க, நாங்க பாத்துக்கிடுறோம்.
ஆமாம் அண்ணாச்சி, எதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லுதியோ?
பாபு தம்பி இப்ப லீவு போட வேண்டாம், கல்யாணத்துக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு லீவு போட்டா போதும். அதுக்கப்புறம் அவிய ரெண்டுத்துக்கும் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் விருந்து வீடு அந்த வீடு இந்த வீடுன்னு ஏகப்பட்ட வீடு இருக்கும். அதனால கல்யாணத்துக்கு அப்புறம் லீவு போட்டுக்கிட்டோம். இப்போ உங்களுக்கு என்னென்ன வேலையெல்லாம் செய்யணுமோ சொல்லுங்க, நாங்க எதுக்கு இருக்கோம், நாங்க செஞ்சு தரோம். பத்திரிக்கை அடிக்கிறதுல இருந்து பந்தக்கால் நட்டுற வரைக்கும் நாங்களே பார்த்துக்கிடுறோம். உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். ஆமால தம்பி, எனக்கு 60ஆம் கல்யாணத்தையே ஒரு குறை இல்லாம நடத்தி விட்டாளுவோ, நெட்டவள்ளி கல்யாணத்தை சும்மையா விட்டுறாளுவோ. நீ கவலைப்படாம இரு, பாபுலாம் ஒன்றும் லீவு போட வேண்டாம். நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க, மற்ற வேலையெல்லாம் நாங்க பார்த்துக்கிடுதோம்.
ஆ சரிக்கா. ஐயா, செக் புக்கில் சைன் போட்டு கொடுத்துரு, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல. ஆ சரிங்கப்பா.
ஆச்சி சரியான ஆள் தான். நெஞ்சு வலிக்கு நெஞ்சு வலிக்குன்ட்டு ஒரு நிச்சயதார்த்தத்தையே நடத்தி விட்டியலே.
ஏட்டி மீனாட்சினா சும்மாவா? ம், அதானே.